இந்த ராஜாவை வந்து எல்லாருமே வந்து செல்லமா மலை எலி அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன் வந்து இவர் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலி பேசிக்காக என்ன பண்ணும், எங்கே கொண்டு போய் விட்டாலும் வந்து அதுவே ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சி சந்து பொந்துலாம் வந்து ஓட்டையை போட்டு அதே வந்து டெஸ்டினேஷனுக்கு வந்துரும்ல. அதே மாதிரி இந்த ராஜாவும் எவ்வளோ கஷ்டமான சுச்சுவேஷனில் அவர் கொண்டு போய் விட்டாலும் அவரோட தந்திரங்கள், அவரோட மைண்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணி சூப்பராக வந்து ஸ்டாட்டிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி, சாரி டாக்டிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வந்து ஜெயிச்சிருவாராம். அதனால தான் வந்து இவருக்கு எதிரிகளை வந்துட்டு மஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி வந்து மலை எலின்லாம் சொல்லுவாங்களாம். இது மட்டும் இல்லாமல் இவங்களோட மக்களுக்கு வந்துட்டு இவர் சூப்பரான ஒரு அரசனாக இருந்திருக்காரு. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு அரசனாக இருந்திருக்காரு. அட் the same time பார்த்தீங்கன்னா, இந்த போர்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நேவி அதாவது கடல் படை, குதிரைப்படை, யானைப்படைன்னு பயங்கர அந்த பிரிவினர்கள்லாம் இருக்குல்ல, எல்லாத்துலேயுமே வந்து இந்த ராஜா வந்து சூப்பராக வந்துட்டு ட்ரெயின் பண்ணி வச்சிருந்தாராம். அது மட்டும் இல்லாமல் முகல்ஸ் வந்து ஒரு 15, 16 சென்ச்சுரியில் இந்தியா வந்து சூப்பராக ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த டைமில் முகல்ஸுக்கு எதிராக வந்துட்டு எதிர்த்து போராடின ஒரு சில ராஜாக்கள்ல வந்து இவரும் ஒருத்தர். ஸோ அவரை பற்றி தான் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவர் தான் வந்துட்டு சிவாஜி.